ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வந்து இதுக்கு மேலே வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளால் வந்து எந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்ல முடியலையோ அந்த விஷயத்தையெல்லாம் நம்ம வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம எந்த விஷயத்துலையும் யாருக்காகவும் வந்து ஓரளவு சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டாம். முடிஞ்சது என்ன முடியுதோ அதை வந்து நம்ம விட்டுக்கிட்டு போயிட்டுருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் கிடையாது. எந்த இதுலேயுமே நம்மளால் வந்து இந்த விஷயத்தில் வந்து செய்ய முடியல, பண்ண முடியல அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எந்த இதுவுமே வந்து பண்ண முடியல அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயம். அதுக்கு மேலே என்னால் வந்து எதுலேயும் வந்து காரணத்தை வந்து நம்மளால் வந்து சகிச்சிக்க முடியாது. போக போக நம்மளால் வந்து எதுக்குமே இந்த விஷயத்தில் வந்து சரி தவறுன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. போக போக நம்மளுக்கு என்னென்னலாம் கரெக்டாக தோணுதோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டான விஷயந்தான். இதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிற அவசியங்கிறது கிடையாது. இந்தந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படிங்கிறத நம்மளால் வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்துலையுமே வந்து சரியில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் வந்து கரெக்டுன்னு நினச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் சரி வரணுமா என்ன, அதுதானே முக்கியம் அப்படின்னோடனே, ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், சரி வரணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம நம்பிக்கையாக இருக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு இதுலெல்லாம் வந்து விருப்பம் இல்லைங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து குறைச்சிக்கிறது தான் நல்லது. இனிமேல் அந்தந்த நேரத்தில் அவங்கவுங்களுக்கான ஒரு டைமிங்கை வந்து எடுத்துக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் முடியுதோ அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க பண்ணுறீங்க, உங்களுக்கு அதில் வந்து எல்லா விருப்பமும் இருக்குங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பித்தாச்சு. ஆனால் அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த விஷயத்தில் வந்து எதெல்லாம் வேண்டான்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து கரெக்டு இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்ற விஷயம்ப்பா அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம எதுவும் இப்போதைக்கு பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் அவங்க பேசுகிறாங்களே தவிர நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு அதிலெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நம்ம யாருக்கிட்டேயும் வந்து பொறுமையாக எடுத்து சொல்லவோ பண்ணவோ அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுலெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து தெளிவான ஒரு மனநிலை வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் ஒரு இதாக பண்ணிக்க முடியும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் புரியுது எங்களுக்கு. இனி இனிமேலும் அந்த நிலைமைக்கு நம்ம யாரையும் வந்து கம்ப்ரைஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களையெல்லாம் நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டோ இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டோ இருந்தோம்னா நம்ம தான் வந்து முட்டாளாகுவோம் அப்படின்னோடனே, சரி என்ன தான் இப்போ முடிவெடுத்திருக்கீங்க, எதாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் சொல்லிவிடுங்க. முடிவெடுத்தீங்கன்னா அதை வந்து என்கிட்ட நீங்கள் தெரியப்படுத்துறதுக்கான இதுங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் கிடையாது. அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து எது எதுக்குமே நம்ம தயாராக தான் இருக்கணும். தயாராகிற விஷயங்களை நம்ம சரியாக வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்னால் வந்து எதுவும் சொல்கிறதுக்கான தைரியங்கிறது கிடையாது. இது இதுக்கப்புறம் நீங்களே வந்து எல்லா முடிவும் எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி.